Hi students, இன்னைக்கு நம்ம வந்து JEE மெயினில் கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நமக்கான கொஸ்டின் என்னன்னு பாருங்க. The area of the region bounded by the curves y equal to mod x minus 1 and y equal to 3 minus mod x is option A 3, option B 4, option C 6, option D 2. So இந்த கொஸ்டினில் கவனிச்சிங்க அப்படின்னா நமக்கு இரண்டு வளைவரைகள் கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் நம்மளுடைய ப்ளஸ் 2ல் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டரில் இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த y equal to mod x minus 1. பொதுவாக இந்த mod x function நம்ம எப்படி எழுதுவோம்னா, mod x equal to x, அதாவது பாசிட்டிவ் x எப்போன்னா x greater than equal to 0வாக இருக்கும்போது, மைனஸ் x எப்போன்னா x less than 0வாக இருக்கும்போது. அதே போல் இந்த ஃபங்க்ஷன் நம்ம பிரிப்போம். ஸோ mod x minus 1 எப்படி எழுதலாம்னா, x minus 1 எப்போ அப்படின்னா x minus 1 greater than or equal to 0வாக இருக்கும்போது, மைனஸ் ஆஃப் x minus 1 எப்பன்னா x minus 1 less than 0வாக இருக்கும்போது. இது இன்னும் வேறு மாதிரி எழுதலாம் அப்படின்னா, mod x minus 1 equal to x minus 1 எப்போ அப்படின்னா x greater than or equal to 1 இருக்கும்போது. அதே போல் minus x minus x minus to minus plus 1 எப்பன்னா x less than 1 இருக்கும்போது. ஓகேங்களா? பொதுவாக mod xோட கிராஃப் நமக்கு தெரியும், வி ஷேப்பில் இருக்கும். mod x minus 1 அப்படிங்கிறனால ஸோ 1 வந்து என்ன இருக்குன்னா ஷிஃப்ட் ஆயிருக்கு. ஸோ இதுதான் mod x minus 1 உடைய கிராஃப். அடுத்தது பாருங்க, y equal to 3 minus mod x, y equal to 3 minus mod x. So இதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 minus mod x equal to 3 minus ஒரு பாசிட்டிவ் x. இப்போ x எப்போ அப்படின்னா x greater than or equal to 0வாக இருக்கும்போது. அதே 3 minus minus x எப்போன்னு பார்த்தீங்கன்னா x less than 0வாக இருக்கும்போது. இன்னும் வேறு மாதிரி எழுதலாம் அப்படின்னா, இந்த 3 minus mod xஐ எப்படி எழுதலாம்னா 3 minus x x greater than or equal to 0வாக இருக்கும்போது, 3 plus x இங்கே minus to minus plus x x less than 0வாக இருக்கும்போது. ஸோ இதோட கிராஃப் பார்த்தீங்கன்னா 3 minus mod x minus mod xங்கனால so graph இந்த மாதிரி இருக்குது. 3 அப்படிங்கிறனால 3 வரைக்கும் என்ன இருக்குன்னா ஷிஃப்ட் ஆயிருக்கு.
இப்போ பாருங்கள், ரெண்டு ஃபங்க்ஷன்ஸோடைய கிராஃபையும் நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா y equal to mod x minus 1, இது y equal to 3 minus mod x. இப்போ இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் இந்த அரங்கத்தின் பரப்பை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்னா, ஸோ இந்த கிராஃப் இந்த இடத்துலையும் இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா இன்டர்செக்ட் ஆகுது. இந்த இன்டர்செக்டிங் பாயிண்ட்ஸை நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த இரண்டு வளைவரைகளுடைய வெட்டும் புள்ளிகளை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த சமன்பாடை நம்ம சால்வ் பண்ணணும். எப்படி சால்வ் பண்ணலாங்க பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஸோ இந்த கிராஃப் வந்து நம்ம கரெக்டாக ஸ்ப்ளிட் பண்ணணும். பாருங்கள், ஸோ இது x minus 1. So இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிராஃப் என்னவாக இருக்குன்னா x minus 1. So இந்த பக்கம் x minus 1, இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா மைனஸ் x plus 1. அதே போல் இந்த கிராஃப் இந்த பக்கம் பாருங்கள் என்னவாக இருக்குன்னா 3 minus x. இங்கே எப்படி இருக்கும், 3 minus minus of x, அதாவது நெகட்டிவ் x. இது எப்படி இல்லைன்னா 3 plus x. அப்போ இந்த வெட்டும் புள்ளி வேணும் அப்படின்னா ஸோ இந்த கிராஃபையும் இந்த கிராஃபையும் நம்ம என்ன பண்ணணும்னா சால்வ் பண்ணணும். ஸோ இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ணணும்னா சால்வ் பண்ணணும். ஸோ இந்த வெட்டும் புள்ளி வேணும்னா இந்த கிராஃபையும் இந்த கிராஃபையும் நம்ம என்ன பண்ணணும்னா சால்வ் பண்ணணும். பார்க்கலாம். இப்போ வெட்டும் புள்ளிக்கு கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்டர்செக்டிங் பாயிண்ட் வந்து இந்த ரெண்டு கிராஃப் தான் இன்டர்செக்ட் பண்ணுது. செகண்ட் இன்டர்செக்டிங் பாயிண்ட் வேணும் அப்படின்னா இந்த ரெண்டு கிராஃப் தான் அது இன்டர்செக்ட் பண்ணுது. இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணலாம். Y equal to y equal டுங்கிறதுனால so minus x plus 1 equal to 3 plus x. இது என்ன பண்ணலாம்னா ஸோ இந்த மைனஸ் எக்ஸ் அங்கிட்டு கொண்டு போயிடலாம். இங்கே ஆல்ரெடி ஒரு எக்ஸ் இருக்குது, இந்த மைனஸ் எக்ஸ் போனால் இந்த ப்ளஸ் எக்ஸ், இங்கே 1 இருக்குது, இந்த ப்ளஸ் 3 இங்கிட்டு கொண்டு வந்துடலாம், மைனஸ் 3. அப்போ என்ன ஆகும், minus 2 equal to 2x. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன கிடச்சிரும்னா மைனஸ் 2 by 2. இதை சிம்ப்ளை பண்ணால் நமக்கு எக்ஸ் ஈக்குவல் என்ன கிடைக்கும், மைனஸ் 1. எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 1. இதில் ஈக்குவேஷன் சப்போஸ் இந்த ஈக்குவேஷனில் நம்ம சப்ஸ்டிட் பண்ணலாம். இந்த ஈக்குவேஷனில் y equal to minus x plus 1ல் substitute பண்ணலாம். X equal to minus 1ன்னு போட்டிங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா மைனஸ் 1, எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் 1. இங்கே பாருங்கள், எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் 1 போடும்போது ஆல்ரெடி அங்கே ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ என்ன ஆயிரும்னா ப்ளஸ்ஸு ப்ளஸ் 1. இப்போ y equal என்ன கிடைக்கும்னா 2. இப்போ ஃபஸ்ட் இன்டர்செக்டிங் பாயிண்ட் நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா ஏ மைனஸ் 1, 2. இதுதான் ஃபஸ்ட் இன்டர்செக்டிங் பாயிண்ட். இப்போ அடுத்து நம்ம இதை எடுத்துக்கலாம். Y equal to x minus 1, y equal to 3 minus x. அப்போது இதை எடுத்துக்கலாம்னா x minus 1 equal to 3 minus x. X இந்த மைனஸ் எக்ஸ் எங்கே வந்தீங்கன்னா ப்ளஸ் எக்ஸு 3, இந்த மைனஸ் 1 அங்கிட்டு போச்சு என்ன ஆகும்னா ப்ளஸ் 1. இது எப்படி எழுதலாம்னா 2x equal to 3 plus 1 எவ்வளோ 4. 4x equal to 4 by 2. இதை சால்வ் பண்ணிங்கன்னா 1 2 2 2 2 4. அப்போ எக்ஸ் ஈக்குவல் என்ன கிடைக்கும்னா 2ன்னு கிடைக்கும்.
இதை இந்த சமன்பாடில் பிரதிடலாம். அப்போது y equal to x minus 1ல் x equal to 2ன்னு சப்ஸ்டிட் பண்ணுங்க. ஸோ y equal to 2 minus 1. இப்போ y equal to நமக்கு என்ன கிடைக்குன்னா 1. இப்போ இரண்டாவது வெட்டும் புள்ளி நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா 2, 1. அப்போ அந்த இரண்டு வளைவரைகளுக்கு இடைப்பட்ட பரப்பு வேணும்னா அந்த இரண்டு வளைவரைகளையும் வெட்டி கொள்ளக்கூடிய வெட்டும் புள்ளிகளை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ நம்ம கண்டுபிடிச்சா நமக்கு என்ன கிடைக்குதுன்னா முதல் வெட்டும் புள்ளி இது ஏன்னு எடுத்திருக்கோம், ஏ -1, 2. இரண்டாவது வெட்டும் புள்ளியை நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா ஏன்னு எடுத்திருக்கோம். ஆக்சுவலாக நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா பி 2, 1 நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கிராஃபில் பார்க்கலாம். ஸோ முதல் வெட்டும் புள்ளி -1, 2, இரண்டாவது வெட்டும் புள்ளி 2, 1. இப்போ இந்த படத்தில் பாருங்கள், x equal to -1 மற்றும் x equal to 2 மற்றும் இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த இன்டர்வலை நம்ம என்ன பண்ணலாம்னா ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். x equal to -1 to 2 நான் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். எப்படி ஸ்ப்ளிட் பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு -1 to 0ன்னு எடுத்துக்கலாம். -1 to 0. அப்போது நமக்கு தேவையான பரப்பு வேணும், ஏரியா. எப்படி ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம்னா இன்டெக்ரல் -1 to 0, -1 to 0. இப்போ இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படின்னா நமக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும். Integral a to b yu minus yl dx. அதாவது x equal to a, இது x equal to a, இது x equal to b. இது வந்து மேல் வளைவரை, இது நம்ம எடுத்துக்கோன்னா கீழ் வளைவரை நம்ம எடுத்துக்குவோம். அப்போ இதில் பாருங்கள், மேல் வளைவரை அப்படிங்கிறது இங்கே பாருங்கள் என்ன இருக்குன்னா 3 minus of minus x, அதாவது 3 plus x. இப்போ மேல் வளைவரை பார்த்தீங்கன்னா 3 plus x. கீழ் வளைவரை நமக்கு பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கும் அப்படின்னா minus x plus 1, minus x plus 1ன்னு இருக்கும். அப்போ நம்ம இங்கே என்ன எடுத்துக்கலாம்னா பாருங்கள், இதில் என்ன எடுத்திருக்கோம், 3 plus x, 3 plus x minus கீழ் வளைவரை நமக்கு என்னவா இருக்கும்னா minus x plus 1, minus x plus 1 dx plus integral. இப்போ -1 to 0 எடுத்துட்டோம். இப்போ 0 to +1 வரைக்கும் எடுக்கணும். 0 to 1. இதில் மேல் வளைவரை பாருங்கள் என்ன இருக்குன்னு. மேல் வளைவரை பாருங்கள், இதில் என்ன இருக்குது, 0 to 1ல் மேல் வளைவரை அப்படிங்கிறது நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா இங்கே 3 minus x என்னவா இருக்குன்னா 3 minus x. கீழ் வளைவரை பார்த்தீங்கன்னா ஸோ அதே தான் minus x plus 1. அப்போ இங்கே என்ன எழுதலாம்னா 3 minus x minus கீழ் வளைவரை என்ன எழுதிருக்கோம்? Minus x plus 1, minus x plus 1 dx plus பாருங்க, இப்போ -1 to 0, 0 to 1, இப்போ எங்கே போகணும்? 1 to 2. So 1 to 2. இதில் மேல் வளைவரை என்னன்னு பாருங்கள். இதோட மேல் வளைவரை பாருங்கள், 3 minus x, 3 minus x. கீழ் வளைவரை பாருங்கள், இதில் கீழ் வளைவரை என்னவா இருக்குது? இதில் பாருங்கள், கீழ் வளைவரை x minus 1. அப்போது 3 minus x, 3 minus x minus கீழ் உள்ள வளைவரை பாருங்கள் என்ன இருக்குன்னா x minus 1. அப்போது x minus 1 dx. So இதை நம்ம சால்வ் பண்ணோம்னா நமக்கான ஏரியா கிடச்சிரும். அப்போ இதை ஷார்ட்டாக ஏன்னு எடுத்துக்கலாம். A equal to -1 to 0, 3 plus x minus to minus plus x plus into minus minus 1 dx plus 0 to 1, 3 minus x minus to minus plus x plus into minus minus 1 dx plus integral 1 to 2, 3 minus x minus x minus to minus plus 1 dx. இது இன்னும் சிம்ப்ளை பண்ண முடியுமான்னு பாருங்கள். முடியும். A equal to -1 to 0, இங்கே பாருங்கள், 3 minus 1 என்ன வரும்? 2 plus x plus x என்ன ஆகும்? Very good, 2x into dx plus. So இதை சிம்ப்ளை பண்ணலாம். 0 to 1, இந்த plus x minus x என்ன ஆயிரும்னா 0. இப்போ 3 minus 1 என்னன்னா 2, 2 dx plus. So இதில் பாருங்கள், 1 to 2, 3 plus 1 என்ன ஆகும்னா 4, minus x minus x என்ன ஆயிரும்னா minus 2x dx. இப்போ தொகைகளினுடைய அடிப்படை விதிகளில் நமக்கு அடுக்கு விதி தெரியும். என்னன்னா integral x power n dx equal to x power n plus 1 by n plus 1 எழுதுவோம். ஸோ இந்த அடுக்கு விதியை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணோம்னா இதை நம்ம தொகையிடலாம். A equal to ரெண்டு பண்ணால் என்ன ஆகும்னா 2x plus 2 எக்ஸை பண்ண என்ன வரும்னா x square by 2 minus 1 to 0 plus ரெண்டு பண்ணால் நமக்கு என்ன வரும் அப்படின்னா இன்டெக்ரல் dx, அப்போ x 0 to 1 plus நம்ம இதை பண்ணால் என்ன ஆகும்னா 4x minus 2 எக்ஸை பண்ணால் x square by 2 1 to 2.
இப்போ இதில் ஏதாவது சிம்ப்ளை பண்ண முடியுமான்னு பாருங்கள். இந்த 2 and 2 cancel பண்ணிடலாம். ஸோ இங்கேயும் போயிடுச்சு. இப்போ லிமிட்ஸ் அப்ளை பண்ணலாம். ஏ ஃபஸ்ட்டு 0 போட்டால் ஃபுல்லாக 0 ஆயிரும். ஸோ 0 மைனஸ் கீழே இல்லை போடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 2 பெருக்கல் மைனஸ் 1 மைனஸ் 2 ப்ளஸ் மைனஸ் 1 ஹோல் ஸ்கொயர்னா அகைன் என்ன வரும்? ப்ளஸ் 1. ஓகேங்களா? ப்ளஸ் இங்கே பாருங்கள், எக்ஸுக்கு பதிலாக 1 பண்ணணும், அடுத்தது 0. அப்போது 2 பெருக்கல் 1 என்ன வரும்னா 2 ப்ளஸ். ஸோ இங்கே கவனமாக பண்ணணும். ஃபஸ்ட்டு 2 பிரதிடணும் எக்ஸுக்கு பதிலாக. இப்போ 4 2 8 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக என்ன பிரதிடணும்னா இங்கே 2. அப்போ என்ன வரும் அப்படின்னா 2 ஸ்கொயர் நமக்கு என்ன கிடைக்கும்னா 4 மைனஸ் இந்த நிலை பிரதிடலாம். நமக்கு என்ன வரும்னா 4 மைனஸ் இது என்ன கிடைக்கும்? எக்ஸ் ஸ்கொயர் 1 ஸ்கொயர் 1. அப்போ ஏ ஈக்குவல் டு இப்போ இங்கே மைனஸ் 2 ப்ளஸ் 1னா மைனஸ் 1, மைனஸ் மைனஸ் என்ன ஆயிரும்னா ப்ளஸ் 1. இங்கே ஒரு 2 இருக்குது ப்ளஸ் இதில் என்ன ஆயிரும்? 8ல் 4 போச்சுன்னா இங்கே 4 கிடைக்கும், இங்கே 3. அப்போ இங்கே 4, இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் 3. அப்போ இது சிம்ப்ளை பண்ணலாம். 1 ப்ளஸ் 2 3 ப்ளஸ் 4ல் 3 போயிடுச்சுன்னா மிச்சம் 1. ஸோ என்ன கிடைக்கும்னா 4. அப்போ நமக்கு ஆன்சர் என்ன கிடைச்சிருக்குன்னா 4 சதுர அலகுகள். அப்போ இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா 4 ஸ்கொயர் யூனிட்ஸ். பாருங்க, இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா ஏரியா ஈக்குவல் டு 4. ஸோ இப்போ நம்ம ஆன்சர் ஈஸியாக சொல்லிடலாம். The area of the region bounded by the curves y equal to mod x minus 1 and y equal to 3 minus mod x is என்ன ஆன்சர் சொல்லுங்க? Option A, option B, option C, option D. So option B is a correct answer. So இந்த மாதிரி இன்டெக்ரல் கால்குலஸில் ஏரியா ப்ராப்ளத்தை பொறுத்தளவுக்கும் இந்த கர்வ் ட்ரேசிங்கில் நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா நமக்கான ப்ராப்ளத்தை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். இதே மாதிரியான ஒரு IIT JEE previous year question பேப்பரோட அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.